Audio Jungle.
Vadachennai அடுத்த புழல் M.G.R. நகர் பகுதியில் அமைந்துள்ள புனித ஆரோக்கிய அன்னை சிற்றாஆலயத்தின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தேர் திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. வடசென்னை புழல் M.G.R. நகர் பகுதியில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக புனித ஆரோக்கிய அன்னை சிற்றாஆலயம் இயங்கி வருகிறது. இந்த ஆலயத்தின் வருடம்தோறும் ஆரோக்கிய அன்னைக்கு கொடியேற்றப்பட்டு மூன்று நாட்கள் திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டும் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திருவிழா கடந்த வெள்ளிக்கிழமை அன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. சனிக்கிழமை இரவு ஆரோக்கிய அன்னைக்கு ஆடம்பர தேர்பவனி மற்றும் கூட்டு திருப்பலி நடைபெற்றது. தேர்பவனியில் அதிதூதரான புனித மிக்கேல் அவர்களின் திருவுருவம் தாங்கிய தேர் முன்னே செல்ல, புனித அந்தோணியார் அவர்களின் தேர் பின்னால் செல்ல, அதன் பின் புனித ஆரோக்கிய அன்னையின் தேர் ஆடம்பர அலங்காரத்துடன் பெண்களால் சுமந்து செல்லப்பட்டது. இந்த திருவிழாவில் புழல், காவாங்கரை, புனித அந்தோணியார் நகர் மற்றும் சார்பா நகர் ஆகிய பகுதிகளிலிருந்து சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு திருவிழாவை சிறப்பித்து ஆரோக்கிய அன்னையின் ஆசீர்வாதம் பெற்று சென்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.